அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். இஸ்லாமிடம் வலுவிழந்த நாஸ்திகம். நிகழ்கால வரலாற்றில் இந்த விவாதத்திற்கு மிக ஸ்பெஷல் இடமுண்டு. இஸ்லாமா நாஸ்திகமா எது அறிவுக்கு ஒத்து வருகிறது என்ற தலைப்பில் 7 வருடங்களுக்கு முன்பு நடந்த இந்த விவாதம் யூடியூபில் 30 லட்சத்துக்கும் அதிகமான பார்வையாளர்கள் தற்போது வரை பெற்றிருக்கின்றது. ஏன் இந்த விவாதம் தனித்துவமானது என்ற கேள்விக்கான பதில் இதில் நாஸ்திகர்கள் தரப்பில் கலந்து கொண்ட நபர்கள்தான். பேராசிரியர் லாரன்ஸ் கிராஸ் மேற்கத்திய நாஸ்திகர்களினால் ரிச்சர்ட் டாக்கின்ஸ்க்கு அடுத்த இடத்தில் வைத்து கொண்டாடப்பட்ட இயற்பியல் விஞ்ஞானியாவார். இவரின் புகழுக்கு சிறப்பான முறையில் முஸ்லிம்கள் முடிவுரை எழுதிய விவாதம் என்பதால் இது முக்கியத்துவம் பெறுகிறது. முஸ்லிம்கள் தரப்பில் சகோதரர் ஹம்சா ஜர்சிஸ் கலந்து கொண்டார். முஸ்லிம்கள் அறிவியலுக்கு என்றும் எதிரியாக இருந்ததில்லை என்பதற்கு 1000 ஆண்டுகள் நீடித்த இஸ்லாமிய அறிவியல் பொற்காலமே சாட்சி என்பதை சுட்டிக்காட்டிய ஹம்சா அதே நேரம் கண்மூடித்தனமாக எல்லாவற்றையும் நம்பவும் முடியாது என்றார். அறிவியலால் எல்லாவற்றிற்கும் விடை சொல்ல முடியாது. ஒழுக்கத்திற்கு எல்லைகளை எப்படி அறிவியலால் வரையறுக்க முடியும் என்று கேள்வி எழுப்பினார் ஹம்சா. உதாரணத்திற்கு தம் பாலியல் உறவை சுட்டி காட்டினார். இஸ்லாமிய ரீதியில் அதனை ஏற்க முடியாது என்ற ஹம்சாவிற்கு பதிலாக தன் பாலியல் உறவு முறை அறிவியல் ரீதியாக தவறில்லை என்றும் இருவரும் மனம் ஒத்து போனால் என்ன தப்பு என்றும் கிரஸ் கேட்டார். அதற்கு ஹம்சா, சரி, அப்படியானால் முறையற்ற உறவு குறித்து உங்கள் கருத்து என்ன, அது சரியா? அதற்கு கிரஷ், நான் அதை பரிந்துரைக்கவில்லை, ஆனால் அறிவியல் ரீதியில் அது தவறில்லை. ஒருவர் இயல்பாக மனமொத்து போனால் அறிவியல் ரீதியாக இதில் தவறு சொல்ல முடியாது. இப்படி கிரஷ் சொன்னதுதான் தாமதம். பார்வையாளர்கள் மத்தியிலிருந்து ஊ ஊ என்ற பலத்த சத்தம். உண்மையில் கிரஷ் சொன்னது சரியே. தன் பாலியல் உறவு, தவறான உறவு போன்ற ஒழுக்கக்கேடுகளை அறிவியலால் தவறு என சொல்ல முடியாது. அப்படியானால் எது ஒழுக்கம் என வரையறை செய்வது யார், எப்படி? கண்மூடித்தனமாக அறிவியலை மட்டுமே நம்பினால் ஒழுக்கக்கேட்டை கூட நாம் ஆதரிக்க வேண்டி வரும். எது ஒழுக்கம் என்பதை தனி மனிதர்களாலும் வரையறுக்க முடியாது. காரணம், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அளவீட்டை கூறுவார்கள். ஒழுக்கத்தின் வரையறையை தெளிவாக தீர்மானிக்க நம்மை படைத்தவனால் மட்டுமே முடியும். இஸ்லாம் இதை தெளிவாக செய்கிறது. அப்படியானால் ஒழுக்க அளவீட்டில் எது அறிவுக்கு ஒத்து வருகிறது, இஸ்லாமா நாஸ்திகமா என ஹம்சா கேட்டதற்கு கிரஷிடம் பதில் இல்லை.
ஒரு கட்டத்தில் கெட்ட உறவுகளை ஆதரிக்கும் கிரஷிற்கு இஸ்லாமிய பெண்களின் உடையை விமர்சிக்க எந்த தார்மீக உரிமையும் இல்லை என ஹம்சா சொல்ல அரங்கத்தில் கைதட்டல் பறந்தது. மற்றுமொரு தருணத்தில் ஒரு இயற்பியல் யுக்தியை ஹம்சா சுட்டிக்காட்ட அது தவறு என்றார் கிரஷ். அப்படியா, நீங்க சொன்னது தானே நான் சொன்னேன் என கிரஷ் எழுதிய புத்தகத்தை எடுத்து 81வது பக்கத்தை ஹம்சா காட்ட கிரஷ் திணறி போய் தன் இருக்கையிலிருந்து எழுந்து தன் டென்ஷனை காட்ட பார்வையாளர்கள் மத்தியில் பலத்த சிரிப்பு சத்தம். இந்த தருணத்திலேயே கிரஷ் வீழ்ந்து விட்டார். எந்த ஒரு விஷயத்தையும் அவர் சொன்னார் இவர் சொன்னார் என நம்பாமல் நீங்களே செய்து பார்த்து நம்புங்கள் என்றார் கிரஷ். ஹம்சா, அப்படியா, அப்போ நீங்கள் பரிணாமத்தின் எல்லா துறைகளிலும் ஆய்வு செய்கிறீர்களா? கிரஷ் சொன்னார், இல்லை. ஹம்சா கேட்டார், அப்படியானால் பரிணாமம் ஏன் நம்புகிறீர்கள்? பரிணாமத்தை ஏன் நம்புகிறீர்கள்? கிரஷ் ஆ வந்து என இழுக்க பார்வையாளர்கள் மத்தியில் ஆரவாரம் அடங்க நேரமானது. முடிவில் நாஸ்திகம் உள்ளிட்ட எந்த ஒரு நம்பிக்கையும் அறிவியல் ஆதரிக்காது, அது நடுநிலையானது என்பதை ஒப்புக்கொண்டார் கிரஷ். அதே நேரம் அறிவியல் கொடுக்கும் ஆதாரங்களை வைத்து கடவுள் இல்லை என தான் நம்புவதாக கூறினார். அப்படியானால் அறிவியல் கொடுக்கும் ஆதாரங்கள் தங்கள் இறை நம்பிக்கையை வலுப்படுத்துவதாக நாஸ்திகாரர்கள் நினைப்பதிலும் தவறில்லை தானே? இந்த விவாதம் நடந்து 7 ஆண்டுகள் ஆகிறது. பலரையும் இந்த உரையாடல் இஸ்லாமை நோக்கி ஈர்த்திருக்கிறது என்பதை இவ்விவாதத்தின் கமெண்ட் பகுதியை பார்த்தால் தெரியும். 60,000த்திற்கும் அதிகமான கருத்துக்கள் கொண்டுள்ள இவ்விவாதத்தில் கமெண்ட் பகுதியில் பெருவாரியான நாஸ்திகர்களும் இந்த விவாதத்தில் கிரஷ் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார் என்பதை ஒப்புக்கொள்கின்றார்கள். ஒரு நாஸ்திகர் கூறுகிறார், 3-5 வருடங்களுக்கு முன்பு இந்த விவாதத்தை பார்த்தேன். உண்மையில் கிரஷ் கூறிய அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள முயற்சித்தேன். இஸ்லாமை அம்பலப்படுத்துவார் எனவும் எதிர்பார்த்தேன். ஆனால் இல்லை, கிரஷ் முழுமையாக தோல்வியடைந்து விட்டார். இன்றோ நான் ஒரு முஸ்லிம். நாஸ்திகத்தின் ஒழுக்க நெறி பிரச்சனைகளை அப்போது ஏன் என்றால் புரிந்து கொள்ள முடியவில்லை. மனித ஒழுக்கத்திற்கு நாஸ்திகத்தின் பதில் என்ன? இந்த கேள்விகள் பதில் என்னை இஸ்லாமை நோக்கி தள்ளியது. நிதானமாக சூழ்நிலையை கையாள்வதுடன் ஒன்றுக்கு இரண்டாக திருப்பி கொடுப்பதிலும் கை தேர்ந்தவர் ஹம்சா. கிரீஸ் நாட்டைச் சேர்ந்த ஹம்சா நாஸ்திகத்திலிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் ஆவார். கடந்த 2018ஆம் வருடம் பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டது நிரூபிக்கப்பட்டதின் பெயரில் தனது பல்கலைக்கழக டைரக்டர் பதவியை இழந்தார் கிரஸ். அறிவியல் ஒழுக்கம் என்றெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொன்ன கிரஸ் இப்படியாக செயல்படுவதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை. இந்த வீடியோ கீழ் இந்த விவாதத்துடைய லிங்க் இருக்கிறது. பார்க்க விரும்பியவர்கள் லிங்கை கிளிக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.